ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரீம் ஆதிசக்தி மகம் மாயே மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமலனஜகரீம் நாதவிந்ததாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, ஒரு பெரிய ஜமீன்தார் அவர் ஒரு சமயம் காஞ்சி மகா பெரியவரை வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக ஏற்பாடு செய்தார். அந்த ஜமீன்தார் அழைப்பையும் ஏற்று மகா பெரியவா அவருடைய கிராமத்திற்கு நடைப்பயணமாக நடந்து அவருடைய வீட்டுக்கு போயின்று வழியில் நடந்து வந்துட்டுருக்கார். இப்போ இருக்கிற காலங்களில் காரில் இன்னும் ஏனைய வாகனங்கள் எல்லாம் வந்துடுறாங்க. மகா பெரியவா நடந்தே தான் பயணிக்கிறார். அப்படி நடந்து பயின்றிருக்கும் பொழுது ரொம்ப தூரம் நடக்கணும். அதுக்குள்ளார மகா பெரியவர் வர்றதுக்குள்ளாரே ஜமீன்தார் வீட்டுக்கு யானை, ஒட்டகம், குதிரை, அந்த பரிவாரங்கள். அந்த காலத்தில் பெரியவா வரான்னா அவ்வளவும் படையோடு வரும். ஒரு 100 வேத வித்மன்னர்கள், இப்படி எல்லாரும் அவருடைய பூஜை பெட்டி திருக்கைலாயத்திலிருந்து வந்த சந்திரமௌலீஸ்வரர், பாலா திரிபுர சுந்தரி, அந்த பூஜை பெட்டியும் வந்துடுது.
எல்லாம் ஏகப்பட்ட தடபுடலான ஏற்பாடுகள், மங்கள வாத்தியங்களோட எல்லாம் நடந்துட்டுருக்கு. அவர் நடந்து வர்றதுக்கு பட்டு கம்பளங்கள்லாம் கூட விருத்தி வச்சுட்டாங்க. இப்படி எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. காலையில் 5 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, 8 மணி ஆயிடுத்து, 11 மணி ஆயிடுத்து. அந்த ஜமீன்தாருக்கு சொல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. தோட்டத்துக்கும் தெருவுக்கும் ரோட்டுக்கும் நடக்கிறார் நடக்கிறார், வந்துடுவார் வந்துடுவார்னு காத்துன்னு இருக்காங்க. சாயந்தரம் 4 மணிக்கு அவர் வீட்டுக்கு வர்றார். அப்படி வரும் பொழுது அந்த ஜமீன்தார் கேட்குறார், எப்பயுமே ஆச்சாரியால் காலையிலேயே அந்த சந்திரமௌலீஸ்வரர் பாலா திரிபுர சுந்தரிக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும் அழகா. 4 மணி ஆகி தேவதா பூஜை தவறி போயிடுத்து அப்படின்னுட்டு ஜமீன்தார் போய் அவர்கிட்ட போய் கேட்குறார், யாரப்பா நீ என்னப்பா அப்படி சொல்லிட்ட, காலையிலேயே வரும் வழியிலேயே நான் பூஜையெல்லாம் முடித்து சந்தோஷமாக வந்துட்டு இருக்கோம் வீட்டுக்கு, எனக்கு புரியலையே பெரியவா, எனக்கு புரியலையே, எல்லாமே இங்கே தானே இருக்குது, உங்களுடைய ஆஸ்தான வேத வித்மனர்கள்லாம் இங்கே தானே இருக்கிறாங்க, பெட்டி கூட இங்கே தானே இருக்குது, சந்திரமௌலீஸ்வரர் கைலாயத்திலேருந்து வந்த லிங்கம் சிவலிங்கம், ஆதிசங்கரர் பெற்ற சிவபெருமானிடத்தில் பெற்ற சிவலிங்கம் இன்றைக்கும் காமகோடி பீடத்தில் இருக்கே, இதெல்லாமே இருக்கே, இங்கே தானே இருக்கே, நீங்கள் வழியில் பூஜையே முடிஞ்சு போச்சுன்றியே சொல்கிறீங்களே, புரியலையே எனக்கு. அப்போ உன்னை சுற்றி ஒரு 100 கிராமமே உன்னுடைய சொத்து தான். இந்த வழியே நடந்து வரும் பொழுது அங்கே ஒரு சில தாய்மார்கள் ஜாக்கெட்லாம் கிழிஞ்சு போய் குழந்தைய கையில் பால் கொடுத்துண்டு கிழிஞ்ச முந்தானியோடவே அதை மூடி மறைச்சிண்டு இப்படி பால் கொடுக்கறதையும் பார்த்தேன் குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகள்லாம், இந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன் பின்னாடியே ஓடி வருதுங்க. அந்த குழந்தைகளுக்கு வித்யாபியாசமே இல்லாமல் இருக்குது. அந்த குழந்தைகள் போட்டுக்கிற துணிமணி கூட தலைக்கு எண்ணெய் முதல் கொண்டு ஒன்றும் கிடையாது. அங்கே வயதான பெரியவர்கள் குளிரில் இப்படி இப்படி நடுங்கின்னு இருக்காங்க. சில தாய்மார்கள் குழந்தை அழறதை பார்த்து அந்த அந்த நெல் உமி இருக்க பாருங்க, அதையெல்லாம் புடைச்சி அதில் ஏதாவது கொஞ்சம் நொய் கிடைக்குமா, அந்த நொய் ஏதாவது கஞ்சி காய்ச்சி குழந்தைக்கு பசியார கொடுப்போமான்னு அந்த வேலை நடக்குது. இவ்வளோ கோர தாண்டவம் ஆடுகிறது. ஆனால் 100 கிராமமும் உன்னுடைய சொத்து தான். ஆனால் இப்படி நடந்துட்டு இருக்கிறத பார்த்து ஒரு அன்பர் அப்படி கை காமிச்சேன், 2 வார்த்தை ஏதோ காதில் சொன்ன, ஒரு லாரி நிறைய பால் பிஸ்கெட்டு, அன்னதான சாமான், குழந்தைகளுக்கு படிக்கிற புஸ்தகங்கள், வயதானவங்களுக்கு துணிமணி, தாய்மார்களுக்கு போட்டுக்கிற புடவை ரவிக்க, இப்படி எல்லாம் ஒரு லாரி நிறைய வந்து இறம்பி சொன்ன ஒரு 15 நிமிடம் 20 நிமிஷம் ஆகலை. பெரியவாளோடவே வருவார்கள் சான்றோர் பெருமக்கள். யாதில் ஒருத்தரை இப்படி கூப்பிட்டு ஏதோ 2 வார்த்தை சொன்னது தான், ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாம் வந்து இறங்கிடுத்து அந்த கிராமத்தில் எல்லாரையும் சாப்பிட வச்சு, அந்த பால் குடிக்க வச்சு, எல்லாருக்கும் அந்த ப்ரெட்டு பிஸ்கெட்டு சாப்பாடு, தயிர் சாதம், புளி சாதம் இதெல்லாம் கொடுத்து அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைங்கள், அந்த பெரியவர்கள், தாய்மார்கள் அவர்களுடைய முகத்தில் ஒரு ஆனந்தம். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று முழக்கம். இதையெல்லாம் பார்த்து ஆனந்தப்பட்டு பெரியவா அந்த ஒரு சந்தோஷமாக அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு வந்து இந்த தகவலை சொல்கிறார். நான் அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த குழந்தைகள் பாலும் பிரெட்டும் பிஸ்கெட்டும் அந்த ஒரு தயிர் சாதமும் அதை சாப்பிடும் பொழுது திருக்கயிலாயத்திலிருந்து உமா மகேஸ்வரனே வந்து இந்த அமுது இந்த பிரசாதங்களெல்லாம் எடுத்துக்கினாங்க. அந்த தாயாருக்கு அந்த புடவை ரவிக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது தாய்மார்கள், நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் அந்த 100 கிராமமாக அங்கே வேலை செஞ்சு அந்த ஜமீன்தாருக்கு தான் கொடுக்குறாங்க லாபத்தை. தானியங்களாகவும் பழங்களாகவும் புஷ்பங்களாகவும் திரவியங்களாகவும் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களிடத்தில் ஆடின கோர தாண்டவம், வறுமை, அதை பெரியவர் வந்து அதை தீர்த்து வச்சுட்டு உள்ளார வரும் பொழுது அந்த ஒரு முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் அங்கே வந்து அந்த சேவையில், அந்த அன்னதான சேவையில் உட்காந்து அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு சந்தோஷமாக விடைபெறுறாங்க. பார்வதி பரமேஸ்வரன், நீயும் அந்த மாதிரி உன்னுடைய கிராமம் 100 கிராமத்தில் ஒரு 10 பள்ளிக்கூடம் கட்டியிருக்கலாம், ஒரு 4 குளம் வெட்டியிருக்கலாம், குடிக்க தண்ணி இல்லாமல் பல மைல் நடந்து போய் தண்ணி எடுத்துன்னு வரா, 7 மாதம் கர்ப்பிணி, இப்படிலாம் இருக்குது. அப்படிலாம் கோபமாக வருத்தமாக அப்படி சொல்லும் பொழுது நிலை குலைந்த ஜமீன்தார் காலில் விழுந்து அழுது அடுத்த க்ஷணமே அவருடைய கிராமம் 100 கிராமத்திலையும் ஒரு பாடசாலை, பள்ளிக்கூடம், ஒரு குளம், அங்கே குடிநீர் குழ, அங்கே ஒரு மருத்துவமனை, எல்லா ஏற்பாடும் அந்த 100 கிராமத்திலையும் பண்ணி ஏற்பாடு பண்ணி ஒரு ஆனந்த வைபவமாக செய்துட்டார். அன்பு தாய்மார்களை, இப்பொழுது இயற்கையினுடைய கோர தாண்டவம் மிக மிக கோர தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறது. அந்த தனுசுக்கும் மிதுனத்துக்கும் இருந்த பொழுது ஏற்பட்ட கோர தாண்டவம் எப்படியோ அதே போல இப்பொழுது கன்னிக்கும் மீனத்துக்கும் வந்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது இவர்கள் எப்படி பாருங்க, அந்த பக்கம் இருக்கும் பொழுது கொரோனாவை கொடுத்து உலகத்தையே லாக் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் இவங்க வந்த பிற்பாடு மகா கோர தாண்டவம் ஆடுகிறது குரோ அந்த இயற்கையினுடைய ரூபத்தில். இப்பொழுது நீங்கள் எல்லாரும் இப்பொழுது கருணை உள்ளம் கொண்டு யதாசக்தி அந்த எல்லா மாவட்டங்களிலும் குடிநீரிலிருந்து, உணவிலிருந்து, உடையிலிருந்து, மருத்துவத்திலிருந்து யாராவது உதவி செய்வார்களா என்று 6.5 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி மக்களுடைய நிலைமை ரோடுக்கு வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு எல்லாத்தையும் இழந்துட்டு அந்த தண்ணி மேலே நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சோதனையான கட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அத்தனை பேரும் முதலமைச்சருடைய நிதிக்கோ அல்லது பிரதமருடைய நிவாரண நிதி, அந்த ஒரு புயல் காற்றெல்லாம் வந்தால் ஏதோ செய்வாங்களே, உள்ளூரில் இருக்கிற வட்டாட்சியர், ஆட்சித்தலைவர் இவர்களை சந்தித்து உங்களால் முடிந்தது ஒரு 1000 ரூபாய் அனுப்புங்கள். கருணை வைத்து ஒரு மூட்டை அரிசிக்கு என்ன பணமோ அதை கூட அனுப்புங்கள். அவங்கவுங்க ஊரில் இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸ் முகாந்திரமாகவே அனுப்பலாம் அந்த ஏழைகளுக்காக. இப்பொழுது அந்த ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது, கருணை செய் என்று. அந்த கருணையினுடைய பிரதிபலிப்பு உதவிக்கரம். அந்த உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று கேட்டு இந்த உறவை, இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறேன். அன்பு தாய்மார்களே, ஆங்கில தேதி 16 7 22 4 13 8 17 26 29 தேதிகள். இந்த ஆங்கில தேதிகளில் முடிந்தவரையிலும் வீட்டில் அந்த அன்னதானத்தில், அதாவது சிறுதானியம் சம்பந்தப்பட்ட ஒரு சமையல் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க சிறுதானியம். இந்த ஆங்கில தேதிக்கும் அந்த சிறுதானியத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. 16 7 22, அந்த 13 8 17 26 29 இந்த தேதிகள்லாம் ராகு கேது சம்பந்தப்பட்டது. இந்த தேதிகள் அனைத்திலையுமே சூரிய புத்திரன் சம்பந்தப்பட்ட தேதிகள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த மாதிரி உதவி பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பின்னோக்கி போயிட்டே இருக்கிறப்பா, நான் முன்னேற்றமே அடையலையே அப்படின்றாங்க. வராரு சாப்பிட்டாரு, உள்ளார படுத்துன்னு இருக்கிறாரு. 4 மணிக்கு கிளம்புவார். 4 மணிக்கு கிளம்பி 9:30 மணிக்கு வீட்டுக்கு வருவார். திரும்பி காலையில் கிளம்புவார் 9 மணிக்கு மேலே. திருப்பி ஒரு 2 மணிக்கு வருவார் பசியும் பட்டினியோடு. இதை என்னன்னா எல்லாம் இருக்கும் அங்கே, தைரிய லட்சுமி மட்டும் இருக்குது, மற்ற 7 லட்சுமி வாசலுக்கு வெளியவே இருக்குது. அந்த குறை வருமானம் இன்மை, அந்த வருமானம் வர்றதுக்காக, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்காக இந்த ஒரு கைங்கரியத்தை அவசியம் செய்யுங்கள். சிறுதானியம் செய்து ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அல்லது அந்த சமையல் தினப்படி சமையலை சிறுதானிய சமையல் அந்த தேதியில் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை கஷ்டமும் நிவர்த்தி ஆகிடும். ரொம்ப பிரச்சனை தாண்டவமாடுதுமா, வீட்டில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை தொடச்சிடுங்க. கொஞ்சம் பக்கத்தில் அவ்வளோ விபூதி கற்பூரம் ஒத்துப்பட்டி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ரைட்டு ஹாலில் அந்த சொம்பை வச்சுட்டு ஒரு கட்டி கற்பூரம் ஏற்றி அந்த சொம்பு உள்ளார போடுங்க. அந்த விபூதியால் அந்த கற்பூரத்தை அணைங்க. அப்புறம் ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. தும் துர்கே நமஸ்தே அம்பிகே. உங்களுக்கு அப்பப்போ நான் சொல்லி கொடுத்துருப்பேன் இந்த மந்திரத்தை. அந்த தும் துர்கே நமஸ்தே அம்பிகே, தும் துர்கே நமஸ்தே அம்பிகே, அப்படி அந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த சொம்போட அவ சூடு ஆறின உடனே அந்த சொம்பை கவரில் போட்டு எடுத்து போய் டஸ்ட்பின்னில் போடுங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிடும். அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு உயர்ந்த உத்தியோகம், நல்ல தொழில், சீக்கிரத்தில் கல்யாணம், அது சீக்கிரத்தில் ஒரு மழலை செல்வம். என் பையன் பொண்ணு மாட்டு பொண்ணுலாம் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, நான் இங்கே பண்ணால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமையில் செய்யுங்க. ஒரு மண்பானை வாங்கி அதில் செய்யலாம். இப்போ மண்பானை வாங்கிறதுக்கு யோசிப்பாங்க, சகுனத்தை பார்ப்பாங்க, மண்பானை வாங்கக்கூடாதுன்னு. அதை விட வீட்டில் ஒரு பழைய சொம்போ, ஒரு புது எவரசோ சொம்போ வாங்கி அதில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி விபூதியை போட்டு அணைச்சிட்டு தும் துர்கே நமஸ்தே அம்பிகேன்னு சொன்ன உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம், அந்த வீட்டில் இத்து காலம் வரையிலும் இத்தனை நன்மை நடக்க வேண்டியது தாமசமாக இருந்ததே, அந்த தாமசம் நிவர்த்தி ஆயிடும். அவசியம் செய்யுங்க தாய்மார்களே. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விபூதி டப்பா, விபூதி பையில் ஒரு சின்ன வெள்ளி காயன் போட்டு வைங்க. எப்பொழுதும் வீடு, அந்த இல்லம், அந்த எஜமானன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க குபேர சம்பத்தோடு இருப்பாங்க. வெள்ளி காயனுக்கும் விபூதிக்கும் எவ்வளோ தொடர்பு வச்சிருக்கிறாங்க பாருங்க. பரமேஸ்வரனுடைய விபூதி அதில் ஒரு துளிப்போரம் வெள்ளி இருந்தால், வெள்ளி யார்? அந்த ஒரு சந்திரனுடைய அம்சமான அந்த வெள்ளி உலோகம் அந்த விபூதியோடு கலந்திருந்தால் அந்த வீடு குபேர சம்பத்து நிரம்பி வழியும். அந்த இல்லத்தில் ஸ்ரீதேவி நிரந்தரமாக தங்குவாள். வேண்டாத விஷயங்கள் வீட்டுக்கு வராது. பண வசதியும் அதை எடுத்து செலவு பண்ணுற ஒரு பாக்கியமும் உண்டாகும். பண வசதி இருக்கும், செலவு பண்ணுற மனசு இருக்காது. செலவு பண்ணுற மனசு இருக்கும், பணம் இருக்காது. இந்த தோஷமெல்லாம் நிவர்த்தியாகி சுப செலவுகள் ஏற்படும். தெய்வ கடாட்சம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதங்களில் ஒரே ஒரு தாமரைப்பூ, அது உள்ளார கொஞ்சம் குங்குமம் நாணயம் எடுத்து போய் வச்சு பெருமாள் கோவிலோ அம்பாள் சன்னிதானமோ ஆண்டாள் அண்டையோ ஏதாவது ஒரு தாயார் ரெண்ட மடியில் வச்சு தீபாராதனை பற்றி அந்த பட்டருக்கு ஒரு 108 ரூபா தாம்பூலம் போட்டு அந்த தாமரையோடு இருக்கிற அந்த காயின் குங்குமத்தோடு இருக்க பாருங்க, அது உள்ளார பிரித்து போடணும். போட்டு அதை அழகாக அம்பாள் மடியில் வச்சு வாங்கிடணும். அதை வாங்கி வந்து வீட்டில் வைங்க. அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகும். பண வசதிக்கு பற்றாக்குறையே ஏற்படாது. அந்த பூ அப்படியே பீரோவில் பத்திரமா வைங்க ஆண்டு முழுவதும். அந்த வீட்டில் தனதானிய சம்பத்து நிரம்பி இருந்து கொண்டே இருக்கும். அந்த வீட்டில் நடக்க வேண்டிய கல்யாணம், உத்தியோகம், தொழில், பதவி இதெல்லாம் நல்ல முறையில் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த மார்கழி மாதங்களில், தை மாதங்களில் ஐயப்ப ஆலயங்களில் அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் நிலைமை சீராகும். இந்த சரணாகதி ரட்சகனாக விளங்கக்கூடிய தர்மசாஸ்தாவனுடைய சன்னிதானத்தில் உள்ளூரில் நிறைய ஐயப்ப பஜனை நடக்கும். அங்கே அன்னதானத்துக்கு வேண்டியது உதவி பண்ணுங்க. உள்ளூர்லேயே ஐயப்பன் கோயில் இருக்கும் இந்த மார்கழி 30க்கும். அங்கே முடிந்தால் ஒரு புளியோதரையோ தயிர் சாதமோ ஏதாவது யதாசக்தி எடுத்து போய் அந்த தர்மசாஸ்தாவனுடைய ஐயப்பன் சன்னிதானத்தில் அன்னதானம் பண்ணாலே ஐயப்பனுக்கு ஒரு பெரிய வல்லமை என்னன்னா, ஆரோக்கியத்தை ரட்சிக்கக்கூடியவன் அவர் தான். என்ன ரட்சிக்கக்கூடியவர்? ஆரோக்கியம். எது இல்லைப்பா, பணம் இல்லை, உடம்பு சரியில்லை, பணம் இல்லை, கல்யாணம் நடக்கலை, பணம் இல்லை, உடம்பு சரியில்லை, எல்லாத்துக்கும் அந்த ஆரோக்கியம் என்கிற ஐஸ்வர்யம். அந்த ஆரோக்கியம் இருந்துட்டால் அந்த இடத்துல எல்லா ஐஸ்வர்யம் நிரம்பிடும். அதனால் ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு வேளை ஆகாரம் தாராளமாக ஒரு தரம் கொடுங்க. ஆரோக்கியத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்ய மழையும் அனுகிரகம் செய்வான். அன்பு தாய்மார்களே, இந்த மார்கழி மாதத்தில் முடிந்தவரையிலும் ஆலயத்தில் ஒரு மணி வாங்கி வைங்க. கண்டம் அந்த கதவுலையாவது கட்டிட்டு வாங்க, அந்த கிரில்லையாவது கட்டிட்டு வாங்க, இல்லை சாமிக்காவது ஒரு சின்ன மணி அந்த மாதிரி வாங்கி வைங்க. அப்படி வாங்கி வைக்கும் பொழுது அதை அடிக்க அடிக்க உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி வந்துட்டே இருப்பாளாம். அதே மாதிரி ஒரு தீபம் மார்கழியில் அதுவும் ஆலயத்துக்கு வாங்கி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம், துக்கம், வியாதி இந்த மூன்றும் அகன்றுவிடும். மார்கழிக்கு அவ்வளோ சக்தி. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் முடிந்தவரையிலும் பால் தயிர் ஆலயங்களுக்கு வாங்கித்தாங்க. இருப்பிடத்தில் mahalakshmi கடாட்சம் உண்டாகும்.
உங்களுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வெல் செட்டில் ஆவாங்க. அவசியம் இந்த மார்கழியில் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில் உற்சவமூர்த்தியை போய் பார்த்துட்டு அங்கே அணிவித்த ஒரு மாலை கேட்டு வாங்கி வந்து வாயற்படியில் கட்டுங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் சரியாகிவிடும். அன்பு தாய்மார்களே, முக்கிய அறிவிப்பு. இம்மாதம் 29, 30, 31 பிறக்கக்குள்ள 2024 ஜனவரி 1, 2, 3 ஆகிய 6 தினங்கள் பாம்பே விஜயம் செய்கின்றார்கள். பாம்பே அம்மா வர்றதுனால, அடிகளார் வர்றதுனால ராஜராஜேஸ்வரி அம்பாளும் அங்கே வருவார். அப்படி அந்த பாம்பேல மாத்துங்கா ஈஸ்ட்டு லக்ஷ்மி நாராயணா லைன் ராம்பாக்கு மண்டபத்துக்கு வழக்கம் போல் வர்றாங்க. அந்த 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 3ஆம் தேதி வரையிலும் 6 நாட்கள் அங்கே இருக்கிறதுனால arulvakku தரிசனம், உங்கள் எதிர்கால விஷயங்களை பற்றி ஒரு தனிமையில் எத்தனையோ மைல் கடந்து நான் அம்மாவை போய் பார்க்கறது, இப்போ நம்ம ஊருக்கே பாம்பே வந்திருக்கிறாங்க தரிசனம் பண்ணுவோன்ட்டு இங்கேருந்து சென்னையிலேருந்து ஒரு கால், அங்கேருந்து டெல்லியிலேருந்து ஒரு கால், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்து எல்லோரும் பாம்பே கால் பண்ணி இந்த மாதிரி அடிகளார் வராரு, போய் பார்த்துட்டு வா, அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வா, ஏதோ கல்யாணம் நடக்கணுன்ற, குழந்தை உண்டாகணுன்ற, சொந்த வீடு அமையணுன்ற, தொழில் அமையலை, உத்தியோகம் அமையலைன்ற அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்குது. அதனால் எல்லாரும் இந்த நேரத்தில் பாம்பேவுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை தாய்மார்களும் ஆஸ்திக அன்பர்களும் அவசியம் தரிசனம் செய்யுங்க. அந்த ராம்பாக் மண்டபம், மாத்துங்கா ஈஸ்ட்டு, லக்ஷ்மி நாராயணா லைன், மாத்துங்கா ஈஸ்ட்டில் லக்ஷ்மி அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடு அவசியம் வந்து தரிசனம் பண்ணணும். அதாவது வீட்டில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை தாயே, சொத்துக்கெல்லாம் சிக்கலாக இருக்குது, பசங்க வாழ்க்கையே சிக்கலாக இருக்குமா அப்படின்றாங்க. இதை சொல்லும் பொழுதே சில தாய்மார்கள் லேசாக கண்களில் கண்ணீர் வரும். இப்படி கண்ணீர் வருகிறது அளவுக்கு ஒரு இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு தான் இருக்கீங்க, ஏதாவது ஒரு விடை கிடைக்குமா அப்படின்னு ஆவலோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க பக்தியோட. ஒரே ஒரு வெள்ளை பூசணிக்காவில் பள்ளம் பண்ணி விளக்கெண்ணெயை ஊற்றி அந்த விளக்கெண்ணெயில் தீபம் போட்டு அந்த பூசணிக்காய் ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வைங்க. அப்படி வைக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் கவனமாக அந்த விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கட்டும். ஒரு சில நிமிடங்கள், ஒரு 20 நிமிஷம் எரியட்டும் ஞாயிற்றுக்கிழமையில். சாயந்தர நேரத்தில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதை பூவால் மலை ஏற்றி அந்த எண்ணெய் வத்தி பெட்டி பூசணிக்காய் என்ன இருக்கோ அதெல்லாம் ஒரு கவரில் போட்டு அதை எடுத்து போய் டஸ்ட்பின்னில் போடுங்க. இப்போ பார்த்தீங்களா வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள், சினிமா சீரியல் போகிற மாதிரி இருக்குமா, நாடக சீரியல் போகிற மாதிரி இருக்குது. ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இல்லை, ஐஸ்வர்யம் வரா மாதிரி இருக்குது, ஆனால் தங்க மாட்டேங்குது. இத்தனை பாதிப்புகளும் நிவர்த்தி ஆகிடும். ஏதோ கெட்டதை ஆட்டி படைக்குதம்மா அப்படின்றாங்க. அந்த கெட்டதெல்லாம் தானாக விலகிடும். இந்த ஒரு சின்ன பூசணிக்காவில் தீபம் போடுறது. பூசணிக்காவை இரண்டாக வெட்டியில் தீபம் போடக்கூடாது. அந்த பூசணிக்காவில் மத்தியில் ஒரு முக்கோண வடிவத்தில், வெத்தலை வடிவத்தில் அழகாக கட் பண்ணி கத்தியால் பள்ளம் பண்ணி அதில் தீபம் போடணும். தீபத்தின் முகம் எக்காரணம் கொண்டும் அது கிழக்கு முகமாக வடக்கு முகமாக தீபம் எரிய வேண்டும். அதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதை ஒரு முறை செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எஜமானன், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருடைய ஆரோக்கியம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருடைய முன்னேற்றம் எல்லாத்துலேயும் கை கண்ட ஒரு பலன் உண்டாகிவிடும். அன்பு தாய்மார்களே, அந்தி சமயத்தில் நரசிம்மரை போய் பார்த்து விட்டு வா. அனந்த கோடி துக்கத்தோடு இருக்கிறியே காலையிலேருந்து அப்படி இருப்பான். ஏம்மா கவலையாக இருக்கிற? ஒன்றும் இல்லைடா, எல்லாம் கரெக்டாக தான் போயின்னு இருக்குடா, சரிடா அப்படின்னு பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியல. அந்த அந்தி நேரத்தில், அந்த சாயந்தரம் 5:30 மணிக்கு மேலே ஒரு 7:30க்குள்ளார அந்தி நேரத்தில் போய் நரசிம்மரை பார்த்து ஒரு டம்ளர் பாயசமோ பானகமோ வெண்ணையோ ஏதாவது ஒரு துளசி தளமோ அவர் பாதத்தில் வச்சுட்டு வாங்க. அத்தனை விதமான துன்பங்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பித்து விடும். அந்தி நேரத்தில் நரசிம்மரை பார்க்கறது அவ்வளோ விசேஷம். அனைத்து ஐஸ்வர்யம் உங்களுக்கு கைக்கு கிடைச்சிடும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க, இது எந்த ஒரு சாமி நல்லா அழகாக பேசுகிறாரே, அதாவது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அந்த செஞ்சி மெயின் ரோட்டில் rajarajeshwari arulvaku சித்தர் பீடம். அந்த பீடத்துக்குள்ளாரையே ஒரு 1000 குழந்தைகள் எல்கேஜியிலேருந்து +2 வரையிலும் ஒரு அரசு அங்கீகாரத்தோடு ஒரு மெட்ரிக் ஸ்கூல் நடக்கிறது. பீடத்திலேயே அம்பாள் நடத்தின்னு இருக்க ஒரு 86 கிராமங்களில் விவசாய குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அம்பாள் பீடத்தில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு arulvakku நடைபெறுகிறது. நீங்களும் அந்த arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை அறியறதுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அவசியம் வருகை தாருங்கள். அன்பு தாய்மார்களே, அரிசி மாவில் அறுகோணம் வரைந்து ஒவ்வொரு கோணத்துலேயும் சூலம் வரையணும். அதை பார்க்கும்போது ஒரு சுதர்சன சக்கரம் மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு சக்கரம் ஞாயிற்றுக்கிழமையில் போட்டு அந்த பக்கத்து அகல்ல விளக்கெண்ணெயில் தீபம் போடுங்க. சம்பாதிக்கிறோம்மா, ஏதோ ஓட்டை கையால் ஓட்டையில் வெளியே போகுது, சம்பாத்தியம் இல்லை. வைக்கிற பாக்கெட்டில் பணம் ஓட்டையில் போயிடுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுவும் தங்கலை. அதாவது 100 ரூபாய் சம்பாதிச்சம்மா, 200 ரூபாய் கடன் வீட்டுக்கு வந்து நிற்குதும்மா பின்னாடியே. 100 ரூபா சம்பாதிச்சோம், அதை ஒரு 50 ரூபா செலவு பண்ணி 50 ரூபா சேர்த்து வைக்க முடியல. அதுக்கு பர்த்தி 200 ரூபாய் கடனும் பின்னாடியே வருது. அப்படி இருக்கேம்மா.
ஒரு கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கணும். எல்லா பக்கத்துலேயும் விரோதமாக இருக்குது. அப்படி நான் இன்னைக்கு போன சில வியாபாரமெல்லாம் கிட்டேருந்து பார்த்தேன், எல்லாம் அவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக எடுத்து, நீங்கள் என்ன எடுத்து வந்தீங்க? ஒரு சீப்பு வாழைப்பழம் மட்டும் வாங்கி வந்திருப்பார். இந்த வாழைப்பழத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது குடும்பத்தை அப்படின்னுவாங்க அந்த மகராசி. அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்றவங்களுக்கு ஏணியாகவும் மற்றவர்களுக்கு கரும்பாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் சொந்தமாக கரும்பாக எப்போ நம்ம அந்த இனிப்பை சுவைக்கிறது அப்படின்ற ஒரு ஆதங்கம். அந்த முருகருடைய சக்கரம் அருகோணம் இருக்க, அந்த அருகோணத்துக்கு கூர்மையில் திருசூலம் வரைந்து அது ஒரு சுதர்சன சக்கரம் மாதிரி மாறுது. அது பக்கத்தில் ஒரு 2 அகல்ல விளக்கெண்ணெயில் தீபம் போடணும். அந்த வறுமை அகன்று விடும், பற்றாக்குறை உங்கள் வாழ்க்கையில் தொடராது. அவசியம் செய்யுங்க. சத்ருபயம் அகலும், கடன் வியாதிகள் அகன்றுவிடும், தடையின்றி ஐஸ்வர்யம் உண்டாகும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வீட்டில் தசமி திதி அன்னைக்கோ அல்லது பௌர்ணமி திதி அன்னைக்கோ ஒரு 108 ஸ்லோகம் ஒரு நோட் புக்கில் அவசியம் எழுதுங்க. அந்த 108 தரம் அழகாக எழுதிட்டு அதை முறைப்படி அந்த நோட்டை சுவாமிகிட்ட வச்சு ஒரு பாயச நைவேத்தியம் பண்ணுங்க. அப்போ 108 தரம் ஒரு தரம் எழுத பழகினீங்கன்னா அந்த 108 எழுதி முடிக்கும் பொழுது அந்த 108னுடைய ஒரு தாத்பரம் என்னென்ன, நீ என்ன விரும்புகிறாயோ அத்தனை ஐஸ்வர்யம் உனக்கு சொந்தமாகும் என்கின்றது ஐதீகம். அந்த 108 என்பற இலக்கு வேதம் சொல்கிறது. அதனால தான் பகவான் இடத்துல சுலோகம் கூட 108. நீ என்ன அடையணும்னு வந்தியோ அதை முழுசாக உனக்கு கிடைச்சிடும். அப்படி இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து. அந்த 108 தரம் நாமளே எழுத ஆரம்பிச்சிட்டா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம், ஓம் தும் துர்கே நமஸ்தே அம்பிகே, ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தர்யை நமக. அப்படி அந்த ஸ்லோகத்தை சொல்லி 108 தரம் எழுதி அழகாக பாயசம் நைவேத்தியம் பண்ணுங்க. வாழ்க்கையில் முழுமையான ஒரு ஐஸ்வர்யம் உண்டாகிவிடும். அம்மா, வீட்டில் திருஷ்டி அகல்றதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் இருக்காம்மா? கொஞ்சோண்டு ஒரு பூந்தொடப்பத்தினுடைய ஒரு 10-15 குச்சி இழுங்க. தோராயமாக ஒரு சுண்டு விரல் கணம் எடுத்து அதை ஓரமாக கற்பூரம் வச்சு அதை எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை எடுத்து நெத்தியில் இட்டுக்கோங்க. வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட நேரம் சொல்கிறீங்க பாருங்க, எந்த வருமானமும் இல்லை தாயே, ஊருக்கு பணக்காரனாகவும் வீட்டுக்கு ஏழையாகவும் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அம்மா அப்படின்றாங்க. சில குடும்பங்கள் ஒரு வாரம் வண்டி ஓடின்னு இருக்கு, இன்னும் இப்போ 20 நாள் போராட்டமாக இருக்கிறது. இந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த பூந்தொடப்பத்தை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தர நேரத்தில் சபாஷ் சாமியார் சொல்லிட்டு அவர் தொடப்பத்தையே கொளுத்துட்டி அப்படி கொளுத்தி விட்டு வீட்டெல்லாம் நெருப்பாக்கிடாதீங்க. ஒரு சிட்டிகை அளவு தொடப்பங்குச்சி எடுத்து அதை எரிய வச்சு அந்த சாம்பலை நெத்தியில் அணிந்து கொள்ள வேண்டும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரங்கள் நிவர்த்தி ஆகிடும். இந்த நிகழ்ச்சியை புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்களும் மதியம் 3 மணிக்கு சங்கரா தொலைக்காட்சியில் பாருங்கள். அவசியம் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராமடிகளார்னு அந்த YouTube இல் இந்த ப்ரோக்ராமை பாருங்கள். சுபமஸ்து.